தமிழ் பொது வேட்பாளரை கண்டு இலங்கை அரசாங்கம் அஞ்சுகிறது ஒரு பக்கம், எங்கள் தமிழ் மக்களை பிரதிபடுத்துகின்ற ஒரு சில கட்சிகளும் அஞ்சுகின்றார்கள். அவர்கள் எங்களுடைய தமிழ் வேட்பாளர்களை இலங்கை ஜனாதிபதிகள் விமர்சிப்பதை விட தமிழ் மக்களாலே பாராளுமன்றத்துக்கு செல்லப்பட்டவர்கள் அல்லது எங்களுடைய வாக்குகளாலே பாராளுமன்றத்துக்கு செல்லப்பட்டவர்கள் தான் இந்த தமிழ் வேட்பாளரை விமர்சிக்கின்றார்கள். அவர்களை நான் தயவாக கேட்கின்றேன், நீங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைஞ்சு வரைக்கும் இலங்கை அரசாங்கங்களுடன் பேசி பெற்றதை விட நீங்கள் அரசாங்கத்துக்கு, அது குறிப்பாக ரெண்டு மூன்று நான்கு கட்சிகளை நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த கட்டமைப்பில் இணையானவர்கள், நீங்கள் அரசாங்கத்துக்கு செல்லுங்க. வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் அந்த மக்களுடைய ஆதரவுக்கு விடப்போகிறோம், உங்களுக்கு ஆதரவு தரவில்லை. ஏனென்றால் உங்களை நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள், அரசியல் கட்சிகளின் கோரிக்கையை ஏமாற்றி விட்டீர்கள் என்று நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய நேரத்திலே நீங்கள் ஒன்பதில் இருந்து பதினஞ்சு வரை எதை பெற்றீர்கள்? இப்பையும் போய் நீங்கள் அவர்களுக்கு முன்று கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்கள் கேட்பது, இந்த முறை மக்களின் சந்தர்ப்பத்தில நீங்க அனைத்து மக்களையும் இந்த பொது கட்டமைப்புக்கு வாக்களிக்க சொல்லி விட வேணும். அதை நீங்கள் ஏன் சொல்றதுக்கு அஞ்சுகிறீர்கள்? சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு அளிப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, எங்களுடைய உரிமை பிரச்சனை. இந்த உரிமை பிரச்சனையை ஒரு சமூகம், வடகிழக்கு மக்கள், சிவில் சமூகம், புத்திஜீவிகள் ஒன்றிணைந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாங்கள். அதுக்குள்ளே நீங்க போய் நின்று குழப்பி எங்களுடைய தமிழத்தை இருப்பையும் தமிழருடைய வாழ்விடங்களையும் அழிப்பதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஏனைய சிங்கள வேட்பாளர்களுக்கு முண்டு கொடுப்பவர்களும் அல்லது தமிழ் அதாவது இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்பவர்களும் நீங்கள் எங்களுடைய முடிவுக்கு விடுங்கள். உங்களுடைய முடிவுக்கு இந்த வடக்கு கிழக்கு சிவில் சமூகங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பதினைஞ்சு வரை உங்களுக்கு அந்த காலத்தை தந்திருந்தோம். அந்த காலத்தில் எங்களுடைய இருப்பும் எங்களுடைய நிலமும் நாங்கள் அழிக்கப்பட்டு பறிக்கப்பட்ட சமூகமாக நீங்கள் தான் மாற்றி இருக்கிறீர்கள். தென்னிலங்கை அரசியல்வாதிகளை விட இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கிறவர்கள் நீங்கள் தான் மாற்றி இருக்கிறீர்கள். அதனால் தான் நாங்கள் கேட்பது, இந்த பொது வேட்பாளருக்கு இனியாவது இன்றைக்கு கூட நாங்கள் வடக்கு கிழக்கு சிவில் சமூகமாக, பொது மக்களாக, குடிமக்கள் சமூகமாக இலங்கை தமிழரசு கட்சியும் சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சரி, அல்ல இந்த தேசியம் சார்ந்த இரண்டு கட்சிகளை நாங்கள் கேட்பது, நீங்கள் மக்களுடைய முடிவுக்கு மக்கள் இந்த முறை நல்லதோ கெட்டதோ ஒரு சங்கு சின்னத்துக்கு வாக்களிச்சு நாங்கள் வடகிழக்கில் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்று எங்களுக்குள்ள நாங்கள் நிரூபிக்கத்தான் முயற்சி எடுக்கின்றோம். சர்வதேசத்துக்கோ அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கோ அது இரண்டாம் கட்டம். ஆனால் இன்று தமிழர்களை ஒன்றுபடுத்த முடியாத நிலையிலே தமிழ் தலைமைகளும் புத்திஜீவிகளும் இருக்கிறார்கள். ஆனால் அதை நாங்கள் ஒன்றுபடுவோம், தமிழர்கள் ஒன்றுபட முடியும். யுத்தத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வரலாற்றை சொல்ல இருக்கின்றது. அந்த வரலாற்று சந்தர்ப்பத்துக்கு நீங்கள் பங்காளிகளாகுங்கோ. ஆனால் காட்டிக் கொடுத்த தமிழனை அழித்தது போன்ற ஒரு பட்டியலிலே இந்த சிவில் சமூகங்களால் எதிர்காலத்தில் உங்களுடைய பெயர்களை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
எனவேதான் நாங்கள் கேட்கின்றோம், உங்களுடைய நிலப்பாடுகளை நீங்கள் விட்டு தமிழ் சிவில் சமூகமாக அரியநேந்திரன் ஐயாவுக்கு வடக்கு கிழக்கு தமிழர் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், எங்களுடைய ஒற்றுமையை உங்களுக்குள்ளே வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய சஜித்துக்கு கொடுத்த ஆதரவையும் வாபஸ் பெற வேண்டும். அதே போன்று ரணிலுக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களை பிரதிப்படுத்திய கட்சிகளை நீங்களும் அதை நிறுத்திவிட்டு தமிழ் மக்கள் ஆகிய மக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கோ. இது இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல். நீங்கள் ஜனாதிபதிக்கு முண்டு கொடுப்பது உங்களுடைய கஜனாக்களையும் அல்லது உங்களுடைய இருப்பையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக எங்களை அடகு வைக்காதீர்கள், அடகு வைக்கவும் எண்ணாதீர்கள் என்றுதான் நாங்கள் இந்த கட்சிகளை கேட்கின்றோம். எங்களுடைய தேசியத்தோடு நிற்கிற கட்சிகள் என்றாலும் சரி, அல்லது இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து எங்களை நிமித்தம் நிமித்தம் என்று எங்களை அழைத்துக் கொண்டிருக்கிற சக்திகளாக இருந்தாலும் சரி, புறத்திலும் சரி நிலத்திலும் சரி, எங்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்களுடைய உயிர்கள் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மௌனிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இல்லை இன்று வரைக்கும் எதை செய்து வந்திருக்கின்றோம் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு குடிமக்கள் சமூகமாக, சிவில் சமூகமாக இந்த சங்கு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டு இருக்கின்றோம். எனவேதான் அனைத்து சிவில் சமூக மக்களே, தமிழ் மக்களே, வரலாற்றில் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் முன் வந்து நிற்கின்றது. நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து சங்கிலே சங்கு சின்னத்துக்கு புள்ளடியிட்டு எங்களுடைய தமிழ் வேட்பாளரை அமோக வாக்குகளினால் வடகிழக்கு மாகாணங்களில் வெற்றி பெற வைத்து நாங்கள் தமிழர் ஒன்றுபட்டு விட்டோம். எங்களுடைய உரிமையும் எங்களுடைய பிரச்சனையையும் தீர்க்க வேண்டும். இந்த அரசாங்கங்கள் தீர்க்காட்டி குடிமக்கள் சமூகமாக எதிர்காலத்தில் நாங்கள் தீர்ப்பதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம். எனவேதான் தென்னிலங்கை வேட்பாளருக்கு நீங்கள் யாருமே வடகிழக்கு தமிழ் மக்கள் உங்களுக்குரிய அரிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உங்கள் இல்லம் தேடி வந்து நாங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். சங்குக்கு வாக்களியுங்கள், சங்குக்கு புள்ளலிடுங்கள். வேற எந்த மாற்று கருத்துக்கோ அல்லது பொய் விமர்சனத்துக்கோ நீங்கள் ஈடுபடாதீர்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நமக்கு நாமே சொல்ல வேண்டும். நமக்கு நாமே சொல்ல தயாராகிவிட்டோம். வடகிழக்கிலே மிகப்பெரிய ஆதரவுகளை ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் சில கட்சிகளும் சில புல்லுருவிகளும் இதை குழப்புவதற்கு பொய்யான பொய்யான கருத்துக்களையும் அல்லது மக்களை திசை திருப்புற செயற்பாட்டையும் செய்கின்றார்கள். அதுகளை நம்பாதீர்கள். நீங்கள் வரலாற்று கடமையாக எண்ணி இந்த இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அனைத்து சிவில் சமூகத்தையும், அனைத்து கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள், விவசாய சங்கங்கள், பனைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள், ஏனைய சமூக மட்ட அமைப்புகளை நமக்கு நாமே புல்லடியிட்டு நாம் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நாங்கள் மகிழ்ந்து கொள்வோம், நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வோம். நமக்காக நாம் வாக்களியுங்கள் சங்குக்கு என்று தயவாக வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களையும் மலையக மக்களையும் கொழும்பு வாழ் எங்களுடைய உறவுகளையும் இதே போன்ற சிங்கள அல்லது சிங்கள கடற்றொழில் சமூக மக்களையும் நாங்கள் கேட்பது, நாங்கள் எங்களுடைய உரிமையை வெல்வதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று மன்றாட்டமாக கேட்பதோடு ஒற்றுமையை வெல்லும் நமக்கு நாமே இருபத்தி ஆறாம் தேதி வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் உங்களுடைய புல்லடியை நமக்காகவே நீங்கள் இட்டு அமோக வெற்றியை இட்டு தமிழ் சமூகம் கொண்டாடும் என்ற செய்தியை சொல்கிறோம். இந்த வெற்றி பாதைக்கு இடையே நிற்காமல் எங்களோடும் இந்த கட்டமைப்போடும் இணையுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தென்னிலங்கை வேட்பாளர்கள் இன்று பொருளாதாரத்திலேயே இலங்கையை மீட்டு விட்டோம் அல்லது ஓரளவு கண்டுவிட்டோம் என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு தங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நகர்த்தி செல்கிறார்கள். நாங்களும் இந்த நாட்டிலே உள்ளுக்கு இடம்பெயர்ந்து வன்னி காடுகளில் இருக்கும் பொழுது பெரிய பொருளாதார சிக்கலிலே மாட்டிக்கொண்டவர்கள் தான். அன்று எங்களை திரும்பி பார்க்க யாரும் இல்லை. காட்டு சுடிகளை முறித்து கஞ்சியை காய்ச்சி விட்டு கஞ்சியை காய்ச்சி குடித்து விட்டு நெஞ்ச நிமித்திருந்தவர்கள் நாங்கள். விளக் லைட் இல்லாமல் குப்பி விளக்கில படித்து பல்கலைக்கழகங்களிலே பவனி வந்தவர்கள் நாங்கள். இதற்கப்பாலே நாங்கள் அங்கே இதற்கு எதற்கும் கியூவில நிற்கவில்லை. கேஸ் சிலிண்டரை எங்களுக்கு தேவைப்படவில்லை, கரண்ட் தேவைப்படவில்லை. தனிய நிவாரணத்துக்காகவே நாங்கள் சில வரிசையில் நின்றிருக்கிறோம். அப்படி இருந்தும் சளைக்காமல் எங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த தென்னிலங்கை மக்கள் இன்று கேஸ் சிலிண்டரை மீட்டிருக்கிறோம், கரண்டை தந்திருக்கிறோம் என்று சொல்லி பொய்யான பிரச்சாரத்தை எங்கள் மேல் திணித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் செய்திருப்பது இது எதற்காக இந்த பொருளாதார சிக்கல் வந்தது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆரம்பத்திலே இலங்கையில் உள்ள ஒரு இன பிரச்சனை தீர்ப்பதற்கு வழி இல்லாத வக்கில்லாத தலைவர்கள் தான் இன்று இந்த பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் இந்த மீட்சி எடுத்ததென்ற காரணம், மரத்தின் ஆணி வேரில் புண் இருக்கின்றது, ஆனால் கிளையிலே எண்ணெய் சில சுற்றி இருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய பொருளாதார மீட்சி. ஆணிவேரில் உள்ள புண்ணை அகற்றாமல் ஒருபோதும் அந்த மரம் தழைக்கப் போவதும் இல்லை, வளரப் போவதும் இல்லை. மாறாக அந்த புண் அழுகிவிட்டால் அந்த மரமே சாய்ந்துவிடும். இதுதான் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி. ஆணிவேர் புண் என்பது இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனை தான் அந்த ஆணிவேர் இருக்கிற புண். ஆணிவேர் புண்ணை இவர்கள் மாற்றாமல் எந்த பிரச்சனையும் தீர்க்கப் போவதில்லை. அடுத்ததாக இந்த பிரச்சனைகளை பார்த்த நாங்கள் எங்களுடைய தலைவர்கள் நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் என்ன விடிவை கட்டினார்கள், என்ன முடிவை கண்டார்கள் என்பதை சிந்திக்கும் பொழுது, ஆரம்பம் செல்வாலிருந்து இன்று வருகின்ற மாவை சேனாதிராஜா சுமந்திரன் வரைக்கும் அவர்கள் சொல்வது, அவருடைய அரசியல் ஞானத்தை வச்சு அவரோட பேசிக்கொண்டு இறுதியிலே வந்து சொல்வது, நாங்கள் நம்பி ஏமாந்து விட்டோம்.
அது வெட்கம் இல்லாமல் சொல்கின்ற ஒரு விடயம் விடயம். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரா, அரசியல்வாதியாக இருந்தாரா, நான் சொல்ல போவது உண்மை. இது இவர்கள் ஏமாந்து விட்டோம் என்று சொன்னால் ஏமாத்தியவன் கெட்டு கெட்டிக்காரனா, ஏமாந்தவன் கெட்டிக்காரனா என்று சிந்திக்க வேண்டும். அப்படியானால் எங்களுடைய ஏமாந்த அரசியல்வாதிகள் அரசியலில் தோற்று போய்விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த தோற்றதை மறைத்து ஏமாந்துட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படியானவர்களை பார்த்து நாங்கள் பல தேர்தலில் ஏமாந்து இப்பொழுது பல ஜனாதிபதிக்கு வாக்களிச்சிருக்கின்றோம். அந்த வாக்கும் எங்களுக்கு வாக்களித்தால் போதும் என்ற வகையிலே ஒரு நிபந்தனையற்ற பல இதை சொல்லியிருப்பார்கள். வெற்றி காசோலை மாதிரியான வாக்குகளை அளித்து அந்த காசோலையை திரும்பி எங்களுக்கு துப்பாக்கியாக மாறிய வரலாறு, எங்கள் உயிரை பறித்த வரலாறு எல்லாம் நாங்கள் வெற்றி காசோலையாக அளித்த வாக்குகள் தான் விளைந்த விளைவு. எனவே இப்பொழுது மாற்றி மாறி சிந்திக்கின்றோம். எந்த அரசியல் அபிலாசங்களும் இல்லாமல், அரசியல் ஆதாயம் இல்லாமல் முன்னுக்கு வந்திருக்கின்ற புத்திஜீவிகளும் சிவில் சமூகமும் குறிப்பாக எண்பதுக்கு மேற்பட்ட பொது அமைப்புகளும் சேர்ந்து மாற்றிய ஒரு யோசனையை முன்வைத்திருக்கின்றோம். அதுதான் இப்பொழுது உள்ள அந்த பொது கட்டமைப்பு. அந்த பொது கட்டமைப்பின் ஊடாக இன்று ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம். அது ஒரு மாம்பழமாக இருக்கலாம், அல்லது ஒரு பலாப்பழமாக இருக்கலாம். அது தமிழர்களுடைய வெற்றியின் அல்ல ஒற்றுமையின் ஒரு குறியீடாகவே நாங்கள் கருதுகின்றோம்.
இலங்கை பொறுத்தளவிலே வடக்கு கிழக்குக்கு தென்னிலங்கையிலிருந்து தங்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக பல சிங்கள தலைவர்கள் வடக்கு கிழக்கிலே இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கிறார்கள். ஆனா அந்த வகையிலே எங்கட தமிழ் மக்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெல்ல முடியாது என்ற ஒரு மனநிலை இருந்தாலும் கூட நாங்கள் எட்டு ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் வாக்களித்து ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு செய்து வந்தோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று எமது தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்து நாங்கள் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு எங்களுடைய எங்களுடைய ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வர முடியாது இருந்தாலும் நாங்கள் தமிழ் வேட்பாளருக்கு பாவண்ண அரியநேந்திரனுக்கு வாக்களித்து நாங்கள் எங்களுடைய இவ்வளவு காலமும் நடந்த நாற்பத்தெட்டுல இருந்து இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலத்திலே தமிழ் மக்கள் சொல்லோனா துன்பங்களையும் பல இடர்களையும் சந்தித்து வந்த வகையிலே நாங்கள் அவருக்கு வாக்களித்து அனைவரும் வடக்கு கிழக்காக இருக்கலாம், மலையமாக இருக்கலாம், முஸ்லிம் சகோதரர்களாக இருக்கலாம், இந்த அரியநேந்திரன் பவன் அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அனைவரையும் தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.